kanni rasi அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக kanni rasi அன்பர்கள், நீங்க புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட். மனசுல ஒண்ணு நினைச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. மனசுல ஒண்ணு விழுந்தாலும் அன்னைக்கு நைட் தூங்க முடியாத அளவுக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு சில விஷயங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படி பேசினாலும் பேசலாம், எப்படி வேணாலும் அடுத்த முயற்சிகள் மூவ்மெண்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் போகணும், இந்த மாதிரி தான் செய்யணும், நமக்கு எதிரில் நின்று பேசுறவங்களை கூட நம்ம வார்த்தைகள் பாதிச்சிடக்கூடாதுன்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கால்குலேஷன் பண்ணி பேசக்கூடிய அற்புதமான ஆற்றல் மிக்கக்கூடியவங்க நீங்க. இதுல ஒருத்தர் மேல பாசம் பந்தம் வச்சுட்டீங்கன்னா அவங்க ஒரு பர்சன்ட் பாசம் உங்க மேல வச்சா நீங்க நூறு பர்சன்ட் வைப்பீங்க. அந்த அளவுக்கு அட்வான்டேஜா யோசிக்கக்கூடியவங்க. அப்படி யோசிச்சு செயல்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்கள், குறிப்பா kanni rasi அன்பர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் தன்னை சார்ந்தவங்க, தனக்கு வேண்டியவங்க, தன் விரலை தன் கண்ணை குத்துன மாதிரி ஏமாற்றங்கள். இதுதான் நம்ம லைஃப் நம்பின சில விஷயங்களும் பிளாக் ஆயிடுச்சு, லாக் ஆயிடுச்சு. இவங்க தான் நம்ம வாழ்க்கையில எல்லாம் நினைச்சவங்க தன்னை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை, தன்னை சார்ந்தவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை, ஏன் தன்னோட வேலை செஞ்சவங்க தன்னோட இருக்கிறவங்க தன் வேலைக்கே வேட்டு வைக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. வாழ்க்கையில தன் குடும்பத்திற்காக தன் தேவைகள், தன் குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவும் தன் குடும்பத்தினுடைய நிலைக்காகவும் செய்ய முடியாத இடத்துல இவ்வளவோ கஷ்டங்களை கடந்து அந்த இடத்துல பல்ல கடிச்சிட்டு வேலை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவங்களும் kanni rasi அன்பர்கள். ஏன் இந்த நிலை? எதனால் இந்த சூழல்? நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு வாழக்கூடிய நிலை. இதுல இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய முயற்சிகள் என்ன செய்யணும்னாலும் அது எது செஞ்சாலும் ஏதோ ஒரு மிஸ்டேக் வருது, அது கடைசியில மீண்டும் உங்ககிட்டயே வந்து நிக்குது. நீங்க சொல்லாத வார்த்தைகள் சொன்ன மாதிரியும் நீங்க செய்யாத தவறுகள் செஞ்ச மாதிரியும் சில சூழல்கள் ஆட்டோமேட்டிக்காவே உருவாக்குது. அதுலயும் உண்மையை சொல்லணும்னா இந்த இடத்துல உங்களோட உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களோட நின்னவங்க, இன்னைக்கு உங்களுடைய தொழில் என்னன்றது உங்களோடய இருந்து உங்க தொழிலை தெரிஞ்சுட்டு உங்ககிட்டயே வேலையில இருந்துட்டு உங்களுக்கு எதிரில் போய் தொழிலை போட்டு இன்னைக்கு உங்களுக்கு ஆப்போசிட்ல உங்களுடைய வேலைக்கு வர வேண்டிய உங்களுடைய கிளைண்டையே பிளாக் பண்ணி இன்னைக்கு அவங்க வளர்ச்சி அடைஞ்சு நீங்க பாதிக்கப்பட்டு அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு மன உளைச்சல், தன்கிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு இருக்கிற நிம்மதி தனக்கு இல்லாத ஒரு சூழல். இன்னைக்கு நாம எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா, தொழிலை விட்டுட்டு அப்படின்ற அளவுக்கெல்லாம் பாதிப்பு சந்திக்கக்கூடிய நிலை. இது எல்லாத்துக்கும் காரணம் ஏழாம் பாவத்தில் இருந்த ராகு, லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய கேது. அப்ப இந்த கேது இங்க என்ன பண்ணும்? சடனா ஒரு முடிவுகள் எடுக்க செய்யும், சடனா எந்த விஷயத்தில் இறங்கக்கூடாத இறங்க செய்யும், யாருக்கிட்ட வாக்கு கொடுக்க கூடாதோ வாக்கு கொடுக்குற மாதிரி ஆயிடும். அந்த வாக்குக்காக நிறைய பிரச்சனைகள் போய் லாக் ஆகுற மாதிரியான நிலைமை. நாம சில விஷயங்கள் வந்து பார்க்கும் பொழுது எதையும் நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடிய நீங்க எப்படி இதை நான் கமிட்மெண்ட் பண்ணேன்னு தெரியலன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள். உங்ககிட்ட ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இருந்திருக்கும், அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து கேட்கும் பொழுது சரி நம்ம கொடுக்கலாம், கடைசியில பார்த்தா சம்மந்தமே இல்லாத ரேட்டுக்கு டக்குன்னு கொடுத்துட்டு வெளியில வந்துட்டு அது பார்த்தா இன்னும் நமக்கு எவ்வளவோ மேல லாபம் வந்திருக்கும், நம்ம ஏன் பண்ணோம் இந்த வேலையை அப்படின்ற அளவுக்கெல்லாம் வருத்தம். இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா குடும்பத்தில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. குடும்ப ரீதியில உங்க குடும்பத்திலேயே சில பிளவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. இது எல்லாத்துக்குமே கணக்கெடுத்து பார்த்தா ஏதாவது ஒரு மாற்றம் பிறந்தா போதுமே, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள், வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள். அப்ப இதுல இருந்து மீண்டு வரத்துக்கு நீங்களும் உங்களுடைய கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு எங்கெங்க வாங்கக்கூடாதோ என்னென்ன பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்றீங்க. ஆனா இதுல இருந்து வெளியில வரத்துக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்கல. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது ரிஜெக்ட் ஆகுது. எடுத்த project ninety nine percent okay பண்றீங்க, எல்லாத்தையும் முடிக்கிறீங்க, தூக்கம் இல்லாம அந்த வேலையை முடிச்சு அதனால ஒரு பலன் அடையலாம்னு போகும்போது கடைசி ஒரு பர்சன்ட் காரணமே இல்லாத ஒரு பர்சன்ட் அது எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி போல்டாக்கி இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலைமைகள். அப்போ எதுலையுமே ரிலீஃப் ஆக முடியல, ஏன் இப்படி இருக்கிறன்றா உங்களுக்கு கரெக்டா இந்த மே மாசத்துலதான் காரணத்திற்குரிய ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது குரு பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார், பத்தாம் வீட்டிற்கு வரார். அடுத்தது பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல நின்ன சூரியன் மீண்டும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஒன்பது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து உட்கார்றார். உங்கள் லக்னாதிபதி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இந்த மாசம் நீச்சம் அடைஞ்சு நிற்பார். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் அழகா உங்களுடைய மேஷ ராசிக்கு வந்துருவார். அப்போ இங்க எல்லாத்தையும் கிரகங்களுடைய சுழற்சிகளை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் உங்களை உண்டாக்கணும்ன்றது நூறு சதவீதம் அதுல உண்மை. அதுல முதலாவது பாத்தீங்கன்னா இந்த ராகு ஆறாம் வீட்டிற்கு வந்ததுனால என்ன ஆகும்னா ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. ரொம்ப நாள் பிரச்சனைக்குரியவர்கள் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு வழிவிடக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஆறாம் வீடு மட்டும் இல்ல, பனிரெண்டாம் வீட்டில இருக்கக்கூடிய மோட்ச சம்பந்தப்பட்ட இடத்துல மோட்சகாரகன் கேது பகவான், ஞானகாரகன் அந்த இடத்துல போய் உட்காரும் பொழுது மோட்சம் கிடைக்கும். மோட்சம்ன்றது என்னன்னா இத்தனை நாளா குடும்பத்துல சுபகாரியங்களுக்குரிய முயற்சிகள் எடுத்து திருமண முயற்சிகள் தடை ஆயிட்டே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கை கூடும், சுபகாரியம் நடக்கும். கட்டின வீடு பாதியில நிக்குது, அது மீண்டும் கட்ட முடியுமா நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல கட்டி அதை பினிஷிங் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். செய்த வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நெருங்கி வந்து சில சூழ்ச்சிகளால தடைப்பட்டு நிக்குது. தன்னை விட தகுதியே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த முறை உங்களுக்கு அதற்குரிய வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிடும். அதற்குரிய வழி பிறக்கும், அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையிலே இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்க போகுது. அருமையான திருப்பங்கள் கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா பெற்ற பிள்ளைகள் அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சரி, அவங்களுடைய கல்வி ரீதியிலே ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். அவங்களுக்குரிய வேலை, அவங்களுக்குரிய தொழில் சார்ந்த முயற்சிகள் பலன் அளிக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகுது. அது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் கொடுக்கும். ரொம்ப நாளா நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து அழகா வெளியில வர போறீங்க. ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு பிடிச்சவங்க, நீங்க இவங்க தான் நம்ம லைஃப் நினைச்சவங்க நம்மளை விட்டு விலகி போனது மட்டும் இல்லாம நம்ம காயப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டும் என்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய நீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. முயற்சிகள் பய பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், உங்களுடைய வே பூமி இடம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் பிறக்க போகுது. அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், கரை பண்ண முடியாம சில விஷயங்களால அது இழுத்துக்கிட்டே போகுது. அவங்களும் கரெக்டா ஒத்து வர மாட்டேன்றாங்க. இது ஒரு தீர்வு வருமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா வரும். கவலைகள் வேண்டாம். இடமாற்றங்கள் கிடைச்சதுன்னா மாறிடுங்க. இந்த வேலையா இருந்தாலும் சரி, நீங்க இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, மாறி மாற்றங்கள் உண்டாக்குங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ரீதியில் ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான வழி பிறக்கும். அதுலேயும் கன்னிராசி அன்பர்களுக்கு தாய் வழி ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மேன்மையில் குரு பார்வை டைரக்டா அந்த இடத்துல விழுது. அது வந்து தாய் வழியில இருக்கக்கூடிய உறவு ரீதியிலையும் சரி, சொத்துக்கள் சார்ந்த ரீதியிலையும் சில ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும். அது உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அதனால ஒரு நல்ல ஒரு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. ஏழாம் பாவத்தில இருந்த இந்த ராகு ஆறாம் பாவத்துல வந்ததுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் தீரப்போகுது, நீங்க போகுது. கவலைகள் வேண்டாம். அதற்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு வழி பிறக்கும். அந்த வழி அடுத்தடுத்து அடுத்து இந்த வருடத்தில் உங்களுடைய எல்லாவித பாதி பாதிப்புகளுக்குரிய அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளா இந்த இடத்துல உங்களுக்கு கிரியேட் ஆகும். உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்ட் டவுன் தொடங்கும். கவலைகள் வேண்டிய அவசியங்கள் இல்லை.
உங்களுடைய பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடைய போறீங்க. உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது செஞ்சுதான் உங்களுக்கு பழக்கம். துரோகியா இருந்தாலும் அவங்க வீடு தேடி வந்தா அவங்களை கவனிச்சு அனுப்பக்கூடிய மனசு உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு உண்டு. அந்த சிந்தனைக்குரிய பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் வேண்டியதில்லை. குறிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நிறைய சிரமங்களை இந்த கொஞ்ச காலகட்டங்களில் நான் சந்திச்சுட்டேன், இதிலிருந்து ரிலீஃப் கிடைக்குமா, மீண்டும் நான் வளர்ச்சி அடையறதுக்கோ தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவும் வழிகள் பிறக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல அதற்குரிய ஒரு அருமையான வழி பிறக்க போகுது. முயற்சிகள் பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. ஏழாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார். அதே இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறது ரொம்ப அருமையான அமைவு. வாடிக்கையாளர்களிலிருந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே பிரச்சனை வந்துருச்சு, பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தீரும். அதற்குரிய வழிகள் இந்த சுக்கிரனால உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பாக்யாதிபதியும் ஏழாம் வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்கார். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். பட் அதே இடத்துல சனி இருக்கார். கண்டிப்பா வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையா போங்க. மத்தவங்களை நம்பி வாக்கு கொடுக்கும் போது ரொம்ப யோசிச்சு கொடுங்க, அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துறாதீங்க, சிந்திச்சு செயல்படுங்க. அதே நேரத்துல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருந்தா இந்த நேரத்துல கொஞ்சம் லேட் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது, அவசரம் வேண்டாம். அப்படி சில விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்தோட செயல்பட்டா போதும், மத்த எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும்.